வக்கீலு, கெட்ட நேரத்திலயும் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான். கன்னத்துல பட்டாடி கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? இனிமையாவது வேலையா வெளியில போகும்போது ஏதாவது நல்ல முகத்துல முழிச்சிட்டு போங்க, இவன் முகத்துல முழிக்காதீங்க.
வக்கீல் சார், முதல்ல அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போவோம்.
ஏண்டா
அன்னைக்கு சும்மா இருந்தவங்களை ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் போலீஸ்காரனுங்க முட்டி முட்டி பார்த்தானுங்க. இன்னைக்கு எவனோ ஒருத்தவங்களை பொத்தி பொத்தி எடுத்திருக்கான். இந்த அம்மாவோட ஊர் தரதர மூச்சு வீடு முதல்ல காலி பண்ணுவோம்.
அறிவு கெட்டவனே, எங்கே கிடந்த ஒரு கொலகாரனை கொண்டாந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் நானாடா பொறுப்பு?
சமையலே சமையலே.
இது பாருங்க, என்ன சமையல் கூப்பிடாதீங்க, பேர் சொல்லி கூப்பிடுங்க. என் பேரு கமலக்கண்ணா. ஆமா,
கமலக்கண்ணா, டிஃபன் ரெடியா?
உங்க அவசரத்துக்கெல்லாம் டிஃபன் ரெடி பண்ண முடியாது. நான் என்ன மிஷினா? டிஃபன் ரெடி இல்ல, டேங்க்ல தண்ணி இல்ல.
ஏன் இல்ல?
அந்த வீட்டுக்கார கழுவி மோட்டர் போட மாட்டேங்குது.
ரோட்ல பஸ் லாரி எல்லாம் போகும், சமத்தா ஓரமா போயிட்டு ஓரமா வந்துருங்க. கை பிடிச்சிட்டே போங்க, கை பிடிச்சிட்டே போங்க.
சரி பாட்டி. டாடா பாட்டி. டாடா.
டாடா டா. யோ வக்கீலே, கொஞ்சம் நில்லுங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இந்த வயசுல என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம்?
உங்களை பார்க்க வர்றவனுங்க எல்லாம் வாய் நிறைய வெத்தலை பாக்க போட்டுக்கிட்டு கண்ட இடத்த துப்பி வச்சிடறானுங்க. வீடு பூரா ஒரே கரை.
ஒண்ணு செய்ய, அதே காவி கலர்ல வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிரு, காரி துப்புனாலும் தெரியாது.
என்ன என்ன கிண்டலா? என் புள்ள கோதண்டம் துபாயில எண்ணெய் கிணத்துல இறங்கி இறங்கி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்துல கட்டின வீடு இது, ஞாபகம் இருக்கட்டும்.
அது இருக்கட்டும், ஓவர் டேங்க்ல தண்ணியை விடுனா விட மாட்டேன்ற. இன்னைக்கு குளிக்காம கொள்ளாம கோர்ட்டுக்கு போறேன். ஏற்கனவே என் கேஸ் நாரி போயிருக்கு, இன்னைக்கு கோர்ட்டே நாரிடும்.
அப்படியே குளிச்சுட்டு போயிட்டாலும் பெருசா வாதாடி ஜெயிச்சிடற மாதிரி தான்.
உன் கேஸை என்கிட்ட கொடுத்து பாரு.
ஆமா, அவனுக்கு வீடும் கொடுத்து கேசும் கொடுக்குறேன்.
வக்கீல் சார், முதல்ல அந்த அம்மாவோட கொழுப்பு அடக்கணும். இது என்ன கேக்குது தெரியுமா? நீங்க வீட்டுல இருக்கிறது ரெண்டே பேரு, உங்களுக்கு எதுக்கு மாசத்துக்கு 3 மூட்டை அரிசி? நீங்க என்ன மனுஷங்களா பேயான்னு கேக்குது இந்த கைவி?
யார பாத்திரா கிளவிங்கிற தொட்ட பக்கத்தை பிஞ்சிடும்.
இந்தாமா, நான் கோர்ட்டுக்கு போறேன்.
போங்க.
சாயங்காலம் வரும்போது டேங்க் ஃபுல்லா தண்ணி ஏத்தி வச்சிருக்கணும்.
இல்ல என்ன
இல்லைன்னா நான் ஃபுல்லா தண்ணியை போட்டு வந்து கலாட்டா பண்ணுவேன்.
என்ன பூச்சாண்டி காட்டுறீர? நீர் மட்டும் தண்ணிய போட்டு வந்து கலாட்டா பண்ணும். செக்ஷன் 75ல புக் பண்ணி உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
வக்கீல் நீங்க அந்த கேள்வி செக்ஷன் சொல்லுது. பாட்டி, வக்கீல் வேலையில கிடக்கிற பாம்பை கொண்டாந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்காரு.
என்ன பாம்ப கொண்டாந்து வச்சிருக்காரா? ஏன் கோர்ட்ல வாதாடுறதை விட்டுட்டு ரோட்ல வித்த காட்ட போறாரா?
பாட்டி, இது வேற.
என்னடா வேற?
பாட்டி, உனக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியுமா?
தெரியும்,
தெரிஞ்சா ஒரு நாளைக்கு 3 வேளை சொல்லு, பசங்களையும் சொல்ல சொல்லு.
சொல்ற.
அப்புறம் வீட்டுல இருக்கிற அருவா, கத்தி, மண்வெட்டி, கடப்பாறை இதெல்லாம் ஒளிச்சு வை. பசங்களுக்கு புத்தி சொல்லி கீழே இருக்க சொல்லு, மாடிக்கு அனுப்பாத.
ஏண்டா
பாட்டி, வக்கீல் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்காரு. அவன் ஜெயில இருந்து பரோல்ல வந்திருக்கான்.
ஜெயில ஜெயில இருந்தா என்னடா தப்பு பண்ண?
ஒரு ஆளை கதற கதற கத்தியால குத்தி கொன்னுட்டு கம்பி எண்ணிட்டு இருந்தா கொலைகாரன். பாட்டி, ஆபத்து முதல்ல எனக்கு வரப்போதா உனக்கு வரப்போதான்னு தெரியல. ஒருவேளை நான் முந்திக்கிட்டேனா ஏன் உறவுக்காரன்ட்ட நீ போய் சொல்லிடு. அதுவே நீ முந்திக்கிட்டேனா உன் உறவுக்காரன்ட்ட நான் போய் சொல்லிடுறேன்.
என்னடா என்ன, ஏன் அவனை பார்த்து இப்படி துறநடுங்கி சாகுற? இப்பவே அவனை வீட்டை விட்டு வெளியில விரட்டுறானா இல்லையான்னு பாரு.
பாட்டி வானா, அவன்கிட்ட மோதாத, விட்டுடு.
சீ, வாய் மூடு. அந்த வக்கீல கூப்பிட்டு நார் நாரா கிழிக்கல.
கத்தாத, அந்த கொலைகாரனை கேட்க போகுது.
கேக்கட்டும்டா, கேட்கணும்னு தானே கத்துறேன். எனக்கு எவங்கிட்டையும் பயம் கிடையாது. என்ன என்ன நினைச்ச நீ? எங்க அப்பா மிலிட்டரியில சேர்ந்து 20 வருஷம் பார்டர்ல இருந்தாரு. எங்க தாத்தா 30 வருஷம் பார்டர்ல இருந்தாரு. என்ன எங்க பெரியப்பா ஒருத்தர் தான் எங்க பெரியம்மா முந்தான பார்டரையே புடிச்சுக்கிட்டு இருந்து வீணா போயிட்டாரு. மத்தபடி நாங்க வீரமான குடும்பம்டா. இப்பவும் பள்ளத்தூர்ல போய் நின்னுகிட்டு பார்டர் குடும்பம்னு கேட்டு பாரு, ஆடிட மாட்டாங்க.
பாட்டி, அவனை விரட்டுறதுக்கு நீ தான் கரெக்டான ஆளு.
யோ வக்கீலே, கீழே இறங்கி வாயா. கண்ட கண்ட கொலகார பசங்களே வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கா நான் உனக்கு வாடகைக்கு விட்டேன்? வாயா. ஐயா, கையில கத்தி வச்சிருக்காண்டா.
வக்கீல் குளிச்சுக்கிட்டு இருக்கார். இங்க என்ன கலாட்டா?
இல்லடா, என்ன மாட்டி விட்டாரு.
தெரியுமா போ பாட்டி.
என்ன ஒரே சத்தம்?
ஒரு சத்தம் இல்லையே. என்னடா சத்தம்?
பாட்டி ஏதோ கேட்கணும்னு கேளு கேளு.
நான் என்னடா கேட்கணும்னு இருந்தேன்? இவன் தான் சொன்னா, வந்திருக்கிறவன் சுத்த மோசமானவன், கொலைகாரன், அவனை கொண்டாந்து வக்கீல் இங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னியா இல்லையாடா? பாட்டி என்ன பாட்டி பூட்டி. தம்பி, கொலைகார தம்பி, உன்னை பார்த்தா இல்ல உங்களை பார்த்தா துபாயில இருக்கிற என் புள்ள கோதண்டராம மாதிரியே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, நான் உடனடியா செஞ்சு தர்றேன். இது உங்க வீடு மாதிரி. ஆப்பிள் நல்லா இருக்கா?
கத்தி
வேண்டாம், நான் கடிச்சு சாப்பிட்டுக்கிறேன். நீங்க போங்க, கத்தி எடுத்துட்டே போயிடுங்க.
நல்லா இருப்பியா? நேருக்கு நேரம் அந்த கொலைகாரன் என்ன மாட்டி விட்டியா? கண்டிப்பா நான் இன்னைக்கு காலி.
இல்லடா, குழந்தை மகன் பேசல.
பேசாத. அவனை பார்த்தோன்னு அப்படியே பிளேட்டை மாத்திட்டியா? இந்த லட்சணத்துல பள்ளத்தூர்ல போய் ஒரு கேட்க சொல்றேன் பாட குடும்பத்தை பத்தி. பாட குடும்பமானு சரியான பிராடு குடும்பம்.
எக்ஸ்கியூஸ் மீ, மிஸ் அனிதா எங்க இருக்காங்க?
அதோ அங்க இருக்காங்க.
நீங்க முடி எங்க சார் வெட்டுறீங்க?
சுப்பையா சொன்னல, ஏன் கேக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, நீங்க பின்னாடி வச்சிருக்கீங்களே 4 முடி, அதை எடுத்து முன்னாடி வச்சீங்கன்னா பாக்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கவர்ச்சியா இருக்கும். சுப்பையா கிட்ட சொல்லுங்க.
சொல்றாங்க.
நீங்க ஏன் சிரிக்கிறீங்க?
நானும் ரொம்ப நாளா சொல்றேன், இவர் கேட்க மாட்டேங்கிறாரு.
நீங்க யாரு?
நான் அவரோட வைஃப்.
என்னப்பா ரொம்ப டீப்பா எழுதுற? என்ன எழுதுற?
கவிதை எழுதிட்டு இருக்கேன்.
கவிதையா? நானும் தான் எழுதுவேன்.
நீங்க கவிதை எழுதுவீங்களா? இது வரைக்கும் என்ன கவிதை எழுதிருக்கீங்க?
சிந்து நதியின் மிசை நிலவினிலே.
இந்த கவிதை நீங்க எழுதுனீங்களா? வெளியே போய் சொல்லாதீங்க, உதப்பான்.
எதுக்கு உதப்பான்? பள்ளிக்கூடத்துல வாத்தியார் சொல்ல சொல்ல நான் எழுதுனேன். எதுக்கு உதப்பானா? எதுக்கு உதப்பான்னு கணக்கே கிடையாதா? இதை விட பெட்டரா எழுது பாப்போம்.
ஏதாவது கலாட்டா பண்ணலன்னா தூக்கம் வராதே.
Good morning sir.
என்ன என்ன மாதிரி ஆட்டுற? பேச தெரியாதா? ஊமையா? பேசு.
சார், நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
பாத்துட்டீல? போ.
ஐயோ அது இல்ல சார், நரேந்திரன் நான் ஜெயில பார்த்தப்போ அவர் என்கிட்ட சொன்ன விஷயத்தை கேட்டு நான் அப்படியே அசந்து போயிட்டேன் சார்.
நீ அசந்துட்டியா? நான் நம்ப மாட்டேன். நீ அசர்ற பொண்ணே இல்லையே. அது போட்டோம், நீ அசரும்படியா அவன் என்ன சொன்னான்?
சார், எல்லார்கிட்டயும் திறமை இருக்கலாம், ஆனா அதை தூண்டி விடுறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அது மாதிரி நரேந்திரனை எழுத தூண்டி விட்டதே நீங்க தான் சொன்னார் சார்.
பைத்தியக்கார பையன். நான் ஐடியா கொடுத்தது யாருக்கும் தெரியக்கூடாதான்னு சொன்னேன். என்கிட்ட சரி சரின்னுட்டு சாரிய கண்டவொன்ன உளறிட்டான். <laughs> பொதுவாமா இந்த ஆம்பளை பயல்களுக்கு ரகசியம் நிக்கிறது இல்ல.
சார், நீங்க ஒரு தமாஷான ஆளு சார். நரேந்திரனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
என்ன செய்யணும்?
மிஸ்டர் நரேந்திரன் யாரையுமே சந்திக்க இஷ்டம் இல்லாம எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காரு. அவரை நீங்க போய் பார்த்து பேசுனீங்கன்னா நிச்சயம் பரவாயில்ல அவரை சம்மதிப்பாரு. இது உங்களால் தான் சார் முடியும்.
அவன் ஒரு மாதிரி இருந்தாலும் நீ என் வீட்டு படியேறி வந்து சொல்லிட்ட, அவகிட்ட பேசுற. என் பேச்சை எவனாலும் கேட்காம இருக்கவே முடியாது. நீ தைரியமா போ.
Thank you sir.
உங்க ரெண்டு பேரோட ஆசைக்கும் மதிப்பு கொடுத்து இந்த ராம் நரேந்திரன் பரவல வெளியே வந்திருக்கான். 28 days at your disposal.
ரொம்ப சந்தோஷம், வாங்க.
இவர் யாரு சார்? உங்க தம்பியா?
ஆமா.
உங்களை மாதிரியே இருக்காரு.
என்ன ஆமா விளக்கண்ண, என் தம்பியா நீ?
ஆமா, நான் ஒரு ஆளு தான் அரசியல் செஞ்சுட்டு இருக்கேன். நீ பாட்டு இன்னும் ரெண்டு பேரை கூட்டு வந்தா என்ன அர்த்தம்?
இந்த பாரு, பழைய மாதிரி என்ன மிரட்ட முடியாது நீ.
ஏன்?
இப்ப கூட்டு வந்திருக்கனே இந்த பையன் யாரு தெரியுமா? ஒருத்தனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவன் பரவாயில்ல அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
கொலைகாரனா?
என்ன கொலைகாரனா? ஜாக்கிரதை யாரு, அடுத்தது ஒன்னையும் கொலை பண்ணிடுவான்.
ஹலோ சார், இங்க குட் ஈவினிங். இங்க ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரும்?
போக வேண்டிய வண்டியெல்லாம் போயாச்சு, இனிமே நாளை காலையில தான்.
அப்போ இங்க ஒரு ட்ரெயின் கூட வராதா?
ஏன்பா ஒரு ஸ்டேஷன்ல எந்தெந்த வண்டி வரும் எந்தெந்த வண்டி போகும்னு சென்சஸ் எடுக்கிற ஆளா நீ? டியூட்டி நேரத்துல தூங்க விடாம ஏன்பா தொல்லை கொடுக்கற?
கோச்சுக்காதீங்க, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
2:30 மணிக்கு இந்த பக்கத்துல இருந்து ஒரு வண்டி வரும், 3:30 மணிக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒரு வண்டி வரும். ஆனா இந்த ரெண்டு வண்டி இங்க நிக்காது.
Thank you. நீங்க தூங்குங்க.
ஏன்பா தண்டவாளத்துல தலையை கொடுத்து தற்கொலை பண்ணிக்க போறியா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நாம மடத்தனமா கேள்வி கேட்டோம், அவனும் மடத்தனமா பதில் சொல்லிட்டு போறான். நமக்கு வேணும். அப்பா
கமலக்கண்ணா, முட்டை ஆம்லெட் ரெடியா?
சும்மா அவசரப்படாதீங்க. நானும் காலையில இருந்து கோழி தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இன்னும் முட்டை போடல. உங்க அவஸ்தைக்காக நானா முட்டை போட முடியும்?
அட முரட்டு மூதேவி, ஓ முட்டை எவன்டா திம்பா? என்ன இன்னும் நீ போகவே இல்லையா?
சார், நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், மிஸ்டர் நரேந்திரனுடைய ஃபேன். நீங்க திட்டுனாலும் சரி கத்துனாலும் சரி, இன்னைக்கு பூரா இங்கேயே இருந்து அவரை பார்த்துட்டு தான் போவேன்.
பத்திரிக்கை நிருபரா? உன் பேர் என்ன?
அனிதா.
இப்ப நீ நரேந்திரனை பார்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமா சார், அதுக்கு மட்டும் நீங்க பர்மிட் பண்ணீங்கன்னா I'll be extremely grateful to you.
நரேந்திரனை நீ பார்த்தாச்சு, இப்ப நரேந்திரன் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிற.
சார்.
ஆமாம்மா, நாவலாசிரியர் நரேந்திரன் நான் தான்.
நிஜமாவா சார்? சார், என்னால நம்பவே முடியல.
வேணா கற்பூரம் வாங்கிட்டு வா, சத்தியம் பண்றேன். நான் தான்பா நரேந்திரன்றேன். I am a leading criminal lawyer with 30 years practice. ரிலாக்ஸேஷனுக்கு தாமா இதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன்.
சார், அப்ப அந்த நரேந்திரன்கிறது
என்னோட புனை பெயர்.
சார், இது உங்க முதல் நாவலா?
என்ன கேட்டா 301வது நாவல். 300 எழுதி பரணையில போட்டிருக்கேன். வெளியில சொல்லிடாத, பப்ளிஷர்ஸ் எல்லாம் வந்து உசர வாங்கிடுவாங்க.
சார், இந்த அவார்டு வாங்கின நாவலுக்கு அப்புறம் வேற ஏதாவது எழுதுறீங்களா?
புதுசா ஒண்ணு எழுதிக்கிட்டு இருக்கேன், அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
பேர் என்ன சார்?
<laughs> பேரு சந்திரசேகர், BABL.
ஐயோ, அது இல்ல சார், நாவலோட பேரு.
ஆசை வந்துருச்சு பாத்தியா? அதாவது வானத்தில் பறக்கும் வாத்து.
என்ன தீம் சார்?
அதாவது தாலி கட்டின புருஷனை பொண்டாட்டி கிள்றா, கொல்றா.
சார், இந்த கதைக்கும் தலைப்புக்கும் சம்பந்தமே இல்லையே.
அங்கதான் பொடி வச்சு எழுதுறான், படிச்சா தெரியும். முதல்ல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வாத்து வாங்குறதுதான் சண்டையே ஸ்டார்ட் ஆகுது. வாத்தா வாழ்க்கையான்னு கொண்டு போறேன் கதைய.
சார், உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்?
ராஜா தேசிங்கு.
சார், அப்படி ஒரு எழுத்தாளரே இல்லையே.
எழுதவே வேண்டியது இல்லையே. ராணி பத்மினியை எப்படி குதிரையில வச்சு அவர் தூக்கிட்டு போனாரு, அத மாதிரி வாத்தா வாழ்க்கையான்னு நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
சார், என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு எழுத்தாளரை பார்த்ததே இல்ல.
இனிமேல நீ பார்க்க முடியாது.
நான் வரேன் சார்.
அடிக்கடி வா,
இல்ல வேண்டாம்
அதுவா இஷ்டம். வாழ்க்கையில பாதி நாள் டெலிபோன் பேசியே நம்ம ஆவியெல்லாம் போச்சு. ஹலோ,
சார், நான் பத்திரிக்கை ஆபீஸ்ல இருந்து அனிதா பேசுறேன்.
யாரு? அனிதாவா? <laughs> என்னம்மா?
நான் நரேந்திரனை போய் பார்த்தேன், அவர் ஜெயில இருக்காரு. ஏன் சார் இன்னொருத்தர் என்ன புஸ்தகத்தை நீங்க எழுதினதா போய் சொன்னீங்க?
எது?
இனிமேலாவது நீங்க எழுதுற புஸ்தகத்துக்கு உங்க பேரை போட்டுக்கங்க. தயவு செய்து ராம் நரேந்திரனோட பேரை கெடுத்துறாதீங்க.
இதுக்குத்தான் புத்திசாலிகிட்ட பொய் சொல்ல.